சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
நான் சொல்றதை கேளு, அதெல்லாம் நீ பேசாத அப்படிங்கிற டோன் தான் அதில் வெளிப்படுகிறது. ஒரு கட்டத்தில் Tamilisai soundarrajan சரின்னு சொல்லிட்டு ஓகே ஜின்னு சொல்லிட்டு வர்றது தான் அதோட கான்வர்சேஷன்.
ஒருவேளை அமித்ஷா ஏன் இப்படி உடம்பு வச்சிருக்கீங்க, நல்லா உடம்பு பார்த்துக்குங்க, ஏன் இப்படி ஓயாம உழைக்கிறீங்க,
ஏய் தேவா, என்ன ஒன்று நினைச்சிட்டு இருக்க நீங்க? ஆ இப்படிதான் ஆ ஓ ரொம்ப பார்த்துக்கிடுங்க, இப்படிதான் நீங்க விசாரிப்பீங்க என்ன சார்?
இப்படியா எனக்கு உடம்பு பார்த்துக்குங்க
நானும் அதே மாதிரி சொல்றேன், மோடி விலைவாசியை குறைங்க, ஒழுங்கா இருங்க, ரொம்ப பார்த்துக்கிடுங்க மோடி, அமித்ஷா உடம்ப பார்த்துக்கிடுங்க சொல்லட்டுமா?
சார்.
என்ன சார், நானும் பாசமா சொல்றேன் சார், பாசமா சொல்லலாம்ல, விலைவாசியை கட்டுப்படுத்துங்க, வேளாண் திண்டத்தை பார்த்துங்க மோடி, பாசமா. நீங்க வந்து இப்படி கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிறீங்க, இப்படி கூப்பிடுறீங்க, உங்க வீட்டு வேலைக்காரங்க அவங்க கூப்பிட்டு அவங்க வந்து எச்சரிக்கிறது இருக்குல்ல, இது இது என்ன ஆட்டிடியூட்? நான் என்ன சொல்றேன், இதே ஆட்டிடியூடோட நீங்க வந்து நிர்மலா சீதாராமன் உங்களால பேசிட முடியுமா? அப்ப Tamilisai soundarrajan அப்படின்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சா?
தமிழிசைய அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு பேசுறார், கண்டிக்கிறார்.
ஏன் நிர்மலா சீதாராமன் போய் வண்டி நிக்குது?
எதற்காக வேணாலும் இருக்கலாம். நீங்க ஏன் நிர்மலா சீதாராமன் நிர்மலா சீதாராமன் எடுத்துறீங்க?
ரைட் ரைட், வண்டி ஏன் அங்க நிக்குதுன்னா, கடலுக்குள்ள போன மீனவர்களை காணும்னு வாயில வைத்து அடிச்சுட்டு அழுகுறாங்க. நிர்மலா சீதாராமன் வந்து அங்க வந்து பேசுகிறார், வாய மூடு, ஏய் நீ நான் பேசுறதை கேட்கறியா இல்லையா? அப்ப நான் பேச வேணாமா? வாய மூடு. இது அங்க. இதே நிர்மலா சீதாராமன் கோயில் இருக்கக்கூடிய அந்த பார்ப்பனர்கள் அவங்க சொல்றாங்க, சாமி வர்ற வழியில பிரகாரம் வர்ற வழியில கொஞ்சம் அசுத்தமா இருக்கு. உடனே அங்க இருக்கிற அதிகாரி கூப்பிட்டு என்ன நடக்குதுங்க? அவரு அம்மா நான் சுத்தம் பண்றேன். அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த பக்கம் நிற்கிற அதிகாரியிடம் அவர் காட்டிய ஆணவமும் தோரணையும் வேறு. எங்கே இருந்து வருது இது? எஸ் வி சேகர் என்ற ஒரு நாடக நடிகர், அண்ணாமலைக்கும் அவருக்கும் ஆக மாட்டேக்கு சண்டை. அவர் வெளிப்படையாக திட்ட ஆரம்பிச்சிட்டார் அண்ணாமலையார். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை திமிருடன் பின்வாசல் வழியாக அழைத்து அரியாசனத்தில் அமர்த்தினால் மக்களுக்கு இன்னும் வெறுப்பு தான் வரும். இதுதான் எஸ் வி சேகருடைய பதிவு. தமிழிசை சவுந்தரராஜனும் அண்ணாமலையும் தேர்தலில் போட்டியிட்டாவது தோத்தாங்க அட்லீஸ்ட். நிர்மலா சீதாராமன் தேர்தலில் போட்டியே இல்லையே, எஸ் வி சேகர் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு?
வியூகங்கள் வெற்றிக்காக வகுத்ததை அண்ணாமலை ஏத்துக்கலைன்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு மாநில தலைவருக்கு எதிராக நீங்க இப்படி பேசக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிப்பா இருக்கலாம்னு ஒரு
என்ன சொன்னாங்க தமிழிசை? என்ன சொன்னாங்க? ரவுடிகள் கட்சியில் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். ரவுடிகள் கட்சியில சேரலையா
அது வெளிப்படையா சொல்றதுங்கிறது மக்கள்கிட்ட போய் சேர்றது கட்சிக்கே அவப்பெயர்ல.
சார்? வெளிப்படையான சார் எல்லாருக்கும் தெரியும் சார். ரவுடிகளை கட்சியில சேர்த்துக்கிறது தப்பு இல்ல, இப்படி கட்சியில எல்லாம் சேர்த்திருக்க கூடாதுன்னு ஒருத்தர் சொன்னது தப்பு.
வெளியில ஏன் சொல்றீங்க, மக்கள்கிட்ட ஏன் சொல்றீங்க? கட்சிக்குள்ள பேசியிருக்கலாம், கமலாலயத்துக்குள்ள பேசியிருக்கலாம், இல்ல டெல்லி பாஜக தலைமையகத்துக்குள்ள பேசியிருக்கலாம்.
பொது இடத்தில் இப்படி பேசலாமா அப்படின்னு பொது இடத்துல வச்சு நீங்க கத்துவீங்க.
Tamilisai soundarrajan அவர்கள் நேற்று ஆந்திர முதல்வர் பதவியேற்பு விழால போயிருக்கும்போது மேடையில வச்சு அமித்ஷா அவர்கள்ட்ட பேசின ஒரு விஷயம் தொடர்ந்து வைரலாகுது. எல்லோரும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்ல, என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத இரண்டு தரப்பும் விளக்குனா மட்டும்தான் நமக்கு என்ன பேசுனாங்கன்னு தெரியும். நாம வந்து ஆடியோ கேட்கல, வீடியோ தான். ஆனால் அந்த வீடியோவின் மூலம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த இப்போ நான் சிரிச்சுட்டே ஏய் பிச்சு போட உன்னைய கொன்று போட இப்படி பேச முடியாதுல்ல.
அது வந்து கோமத்தனம் என்ன நினச்சிட்டு இருக்க ஒழுங்கா. அப்போது அந்த செய்கை, அவருடைய முகபாவம், அப்புறம் இவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறது, இவ இவருடைய எதிர்வினை, அப்புறம் இவர் வந்து கடைசி ஓகேன்னு சொல்லி இவர் ஏதோ சொல்ல முற்படுகிறார், மறுப்பு சொல்ல முற்படுகிறார். அதை தாண்டி அவர் வந்து கடும் எச்சரிக்கை கொடுக்குறார். நான் சொல்கிறத கேளு, அதெல்லாம் நீ பேசாத அப்படிங்கிற டோன் தான் அதில் வெளிப்படுகிறது. ஒரு கட்டத்தில் Tamilisai soundarrajan சரின்னு சொல்லிட்டு ஓகே ஜின்னு சொல்லிட்டு வர்றது தான் இதுதான் அதோட கான்வர்சேஷன். அதில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் என்ன, பேசப்பட்ட செய்திகள் என்னங்கிறதுல அவங்க ரெண்டு பேரும் சொன்னா தான் தெரியும். ஆனால் நூறு விழுக்காடு ஒன்று உண்மை என்னன்னா, இவர் எச்சரிக்கிறார், இவர் தன் தரப்பு விளக்கத்தை சொல்ல முற்படுகிறார், அவர் அதை ஏற்க மறுத்து அமித்ஷா மீண்டும் எச்சரித்து நான் சொல்றதை கேளு, இதான் விஷயம். இது சின்ன பிள்ளைய கூட தெரியுது இதான் நடந்திருக்குது அப்படின்னு. இப்போ இங்கே என்ன கேள்வி அப்படின்னா, அப்போ ஒரு கட்சி தலைவர் வந்து தன்னுடைய சபார்டினேட்டை, தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒரு இன்னொரு நிர்வாகியை கண்டிக்கக்கூடாதா அப்படின்னா கண்டிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு வரமுறை இருக்குது. நீங்கள் அவர் ஒரு பெண், அதுவும் ஒரு மாநிலத்துடைய ஆளுநராக இருந்தவர், ஒரு டாக்டர் இல்லையா? நீங்கள் வந்து அவரை வந்து பொது வெளியில் எல்லாரும் முன்னாடியும் வச்சு நீங்கள் வந்து இப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிறீங்க, இப்படி கூப்பிடுறீங்க, உங்கள் வீட்டு வேலைக்காரங்களா அவங்க கூப்பிட்டு அவங்க வந்து எச்சரிக்கிறது இருக்குல்ல, இது இது என்ன ஆட்டிடியூட்? நான் என்ன சொல்கிறேன், இதே ஆட்டிடியூடோட நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன்ட்ட உங்களால் பேசிட முடியுமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க எழுப்பப்படக்கூடிய கேள்வி. என் கேள்வி இல்லை, எல்லாரும் எழுப்புற கேள்வி என்ன, இதே மாதிரி நீங்கள் நிர்மலா சீதாராமன்ட்ட பேசிடுங்க பார்க்கலாம். அப்போ Tamilisai soundarrajan அப்படின்னா உங்களுக்கு இலக்காரமாக போச்சா அப்படிங்கிற கேள்வி எங்கிருந்து வருது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இயல்பாகவே தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் நீங்கள் என்னவா பார்க்குறீங்கிற ஒரு பார்வை ஒன்று. இன்னொன்று என்ன சொல்கிறது, இங்கே இங்கே வந்து நீ இந்த இந்த அமித்ஷா மற்றும் நரேந்திர தாமோதரதாசினுடைய இந்த ஆணவ போக்கினால்தான் பாஜக இன்னைக்கு இவ்வளோ பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இதை வந்து பாஜக ஆதரவு பத்திரிகைகளே எழுத தொடங்கிட்டாங்க. அப்போ இவ்வளவு தோல்விக்கு பிறகும் உங்களுக்கு இந்த ஆணவம் போகலையே அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, இதுதான் அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு. மற்றபடி இது உங்கள் உட்கட்சி பிரச்சனை. தமிழிசை சவுந்தரராஜனை வந்து தமிழிசை சவுந்தரராஜனுடைய சுயமரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கவலைப்பட்டால் மட்டும் போதாது, தமிழிசை சவுந்தரராஜனும் கவலைப்படணும். அதனால் அது அவங்களுடைய பிரச்சனை. அவங்க வந்து எங்கள் தலைவர் என்ன எப்படி போயிட்டாலும் ஏசிட்டு போட்டு உங்களுக்கு என்னன்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது, அதில். பட் இது கட்சியை சார்ந்து தா தாண்டி ஒரு பொது பிரச்சனை, ஒரு பொது இடத்துல நடந்த பிரச்சனை. இப்போ உங்கள் கட்சி ஆஃபீஸுக்குள்ள நடந்ததுதான் நம்ம என்ன செய்ய போகிறது இல்லை, கூப்பிட்டு கண்டிச்சிருந்தீங்கன்னா வெளியே தெரியாது. பொது இடத்தில் நடந்த பிரச்சனை என்பதால் இது வந்து இன்றைக்கி பேசுபொருளாக இருக்கிறது. இது கண்டிக்கத்தக்க ஒரு இடத்துக்கு நடந்திருக்கிறது, கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது.
கண்டிக்கத்தக்கது. ஏன்
ஏன் அப்படின்னா நான் இப்படி சொல்கிறேன், ரொம்ப இயல்பாக ஒரு விஷயம் நடக்குது. அமைச்சர் ராஜகண்ணப்பனை பார்க்கறதுக்கு எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமா அவர்கள் செல்கிறார். நீங்கள் வந்துட்டீங்க, நான் ஒரு சேரில் உட்காந்துருக்கேன், வாங்க வாங்க தம்பி வாங்க உட்காருங்க அப்படின்றேன். நீங்கள் உட்காந்துருக்கிற சேரை விட என் சேர் கொஞ்சம் இயல்பாக பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சாயம் பூசப்பட்டுச்சு இல்லை, ராஜகண்ணப்பன் உட்கார்ந்துருந்த சேர் பெரிய சேர், திருமா அவர்கள் அமர வைக்கப்பட்ட சேர் வந்து அவ்வளோ பெரிய சேர் இல்லை. அப்போ அங்கே ஒரு கேள்வி உண்டாகுச்சு. குறிப்பாக பாஜக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் அந்த கேள்வி எழுப்புச்சு. இவரை வந்து எப்படி சேர்ல உட்காந்து வச்சுட்டாங்க பாருங்க, இவர் வந்து தலித் எம்எல்ஏ என்பதாலேயே எம்எல்ஏவை நிறுத்தி நிப்பாட்டி வைத்து பேசுகிறது திமுக அமைச்சர். இப்படிலாம் நீங்கள் நிறைய பார்த்தோம். ஒரு தலித் எம்எல்ஏ அமைச்சர் உட்கார்ந்துருக்கிறாரு, எம்எல்ஏ நின்று பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவர் அதுக்கப்புறம் விளக்கம் கொடுத்தாரு, அங்கே சேர் கிடக்குது, நாங்கள் உட்கார்ந்து தான் பேசணும், கிளம்பி வரும்போது போயிட்டு வரோன்னு சொல்கிறதுக்கு கிளம்புறேன், அப்புறம்பா அந்த விஷயம்னு அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, அதை நான் நின்று கேட்டு வந்துட்டேன், அதை மறைச்சிட்டு அந்த புகைப்படம் வந்து அதை மட்டும் விட்டுட்டு இந்த புகைப்படத்தை போட்டு வைரலாக்குனாங்கன்னு அந்த எம்எல்ஏவும் விளக்கம் சொல்கிறார். அப்போ இப்போ இதெல்லாம் வந்து எல்லாரும் கண்டிச்சிங்களே, என்ன நோக்கத்தில் கண்டிச்சிங்க? அஃப்கோர்ஸ் அதுவும் அப்படி ஒருவேளை ஒரு தலித் எம்எல்ஏ, தலித்துன்னு இல்லை யாராவது இருக்கட்டும், ஒரு அமைச்சர் உட்கார்ந்துக்கிட்டு அவரை நிற்க வச்சு பேசியிருந்தால் அதுவும் தப்பு. அது எந்த கட்சியில் நடந்தாலும் சுயமரியாதை சார்ந்த விஷயம் தானே. அப்போ அன்னைக்கு எல்லாரும் வண்டி கட்டி வந்தீங்கல்ல, அப்போ இன்றைக்கி தமிழிசைக்கு மட்டும் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஏன் கோவம் வருது? கண்டிக்கத்தக்கது தானே, நீங்கள் எப்படி பேசிட முடியும்
இல்ல அவங்க கட்சி விவகாரம்ல
சார்? உங்கள் கட்சி வாரானா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிடுவீங்களா? ஒரு பெண் தலைவரை எப்படி வேணாலும் பேசிடுவீங்களா? அதான் நான் சொல்கிறேன், உங்கள் கட்சி வாரானா நீங்கள் எங்கே வச்சு பண்ணியிருக்கணும்? உள்ளுக்குள்ளே வச்சுல பண்ணியிருக்கணும்.
இல்ல, வெளிப்படைத்தன்மையா இருக்கு.
எது வெளிப்படைத்தன்மை? இது ஆணவம் சார். இதே வெளிப்படைத்தன்மையை நீங்கள் நிர்மலா சீதாராமன் காட்டுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
தமிழிசைய அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு பேசுறார், கண்டிக்கிறார், எதற்காக வேணாலும் இருக்கலாம்.
ஏன் நிர்மலா சீதாராமன் போய் வண்டி நிற்கிது?
நீங்க ஏன் நிர்மலா சீதாராமன் நிர்மலா சீதாராமன் எடுத்துறீங்க?
ரைட் ரைட் வண்டி ஏன் அங்கே நிற்குதுன்னா, சமீபத்தில் பெருமலை நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரிய சிக்கலாச்சு. அப்போ நிர்மலா சீதாராமன் வருகிறார் தமிழ்நாட்டுக்கு. ரெண்டு மூன்று விதமான வீடியோஸ் வந்துச்சு. ஒன்று, ஒரு கோயம்புத்தூரில், அதுக்கு முன்பாக நடந்துச்சு, கோயம்புத்தூரில் ஒரு என்ன சொல்ற பிஸ்னஸ் பண்ணுற ஒருத்தர் போய் வங்கி கடனுக்கு நான் அணுகுனேன், எனக்கு வங்கி கடன் கிடைக்கலன்னு சொல்கிறார். அவர் அவரிடம் நிர்மலா சீதாராமன் பேசுகிறார். நண்பரே நீங்கள் வாங்க, மேடைக்கு வாங்க, நீங்கள் வந்து என்ன வேணாலும் இங்கே பேசுங்க. இது ஒரு வார்த்தை, பாடி லாங்குவேஜ், இதை வச்சுங்க. அப்படியே இன்னொரு பக்கம் ஒரு பெண்மணி, எனக்கு வீடு இடிஞ்சிட்டுமா, வீ இது ஆகிப்போச்சு, வீடு இல்லை, ஏதாவது செய்ய சொல்லுங்க. கொடுக்காங்க, கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க, போங்க போங்க, கொடுப்பாங்க போங்க. இல்லைம்மா எனக்கு மாத்திரம் தெரியல, தெரியலைங்க உங்களுக்கு மாத்திரம் ஏன் தரலன்னு நம்ம கேட்கலாம், நீங்கள் போங்க போங்க, தருவாங்க போங்க. இது அந்த பெண்மணிக்கு சொன்ன பதில். ஒக்கி புயல் பாதிக்கப்படுகிறது, மீனவன் கடலுக்குள்ளே போன மீனவனை காணும், நான் ஸ்பாட்டில் இருந்தேன், சரியா? கர்ப்பிணி பெண் தன் கணவன் கடலுக்குள்ளே போனவனை காணுமேன்னு வாயில வைத்து அடிச்சுட்டு அழுறா, சரியா? கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்கோம், என் பையன் கடலுக்குள்ளே போனானேன்னு காணுமேன்னு அந்த அம்மா அழுது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி. கடலுக்குள்ளே போன மீனவர்களை காணும்னு வாயில வைத்து அடிச்சுட்டு அழுகுறாங்க. நிர்மலா சீதாராமன் வந்து அங்கே வந்து பேசுகிறார். என்ன பேசினார் அந்த அம்மையார்? வாய மூடு, ஏய் நீ நான் பேசுறதை கேட்குறியா இல்லையா? அப்ப நான் பேச வேணாமா? நீ எதுக்கு இங்க பேசுற? அமைதியாரு, வாய மூடு. இது அங்க. இதே நிர்மலா சீதாராமன் பெரும் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட சமயத்தில் ஒரு கோயிலுக்கு போறார்.
கோயில் இருக்கக்கூடிய அந்த பார்ப்பனர்கள் சுத்தி நிற்கிறார்கள், அர்ச்சகர்கள். அவங்க சொல்றாங்க, சாமி வர்ற வழியில, பிரகாரம் வர்ற வழியில கொஞ்சம் அசுத்தமா இருக்கு. உடனே அங்க இருக்கிற அதிகாரி கூப்பிட்டு, என்ன நடக்குது அங்க? அவரு, அம்மா நான் சுத்தம் பண்றேன் என்னன்னா, அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதாவது இந்த பக்கம் நிற்பவர்களிடம் அவர் பேசிய லாங்குவேஜும் மரியாதையும் வேறு, இந்த பக்கம் நிற்கிற அதிகாரியிடம் அவர் காட்டிய ஆணவமும் தோரணையும் வேறு. வீடியோ இருக்கு சார், நீங்க பாருங்க, நான் பொய் சொல்ல மிகைப்படுத்தல. எங்கேருந்து வருது இது? அங்க வந்து ஒருத்தர் சொல்றாரு, அதை வேணா நான் சரி செஞ்சு கொடுத்துட்றேமா அப்படின்னு. நீங்க பண்ணாதீங்க சார், நீங்க காசை உண்டியல்ல போடாதீங்க. இது இது ஒரு அமைச்சர் சொல்ற வேலையா? நீங்க எங்க போடணுமோ அங்க போடுங்க, இங்க கொடுக்காதீங்க. அவர் தானாக முன் வந்து ஒரு சேவையை செய்யறேன்னு வர்றவர்கிட்ட நீங்க செய்யாதீங்கன்னு தடுக்கிறாங்க. ஏன்? நீங்க எங்க கொடுக்கணுமோ கொடுங்க. யாருக்கு கொடுக்க சொல்றாங்க? யாருக்கு? காணிக்கெல்லாம் எதுக்கு கொண்டு போய் உண்டியல்ல போடுற? உண்டியல்ல போட்டா கோயில் கோயில் வளர்ச்சிக்கு உதவும். வேண்டாம், அந்த பார்ப்பனருடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உதவட்டும், அங்க கொடுங்க. அதானே அதனுடைய நோக்கம். அப்ப நீங்க இந்த லாங்குவேஜ்னு இருக்குல்ல சார், தமிழ்நாடு என்ன, நாங்க என்ன ஏமாளி கோமாளியா எல்லாரும்? எஸ் வி சேகர் என்ற ஒரு நாடக நடிகர், அண்ணாமலைக்கும் அவருக்கும் ஆக மாட்டேக்கு சண்டை. அவர் வெளிப்படையாக திட்ட ஆரம்பிச்சிட்டார் அண்ணாமலையா, ஃபைட் பண்றாரு. அவர் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒன்று போடுறாரு, அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கிடைக்குங்கிற மாதிரி செய்தி பரவுது. அண்ணாமலை டெல்லி போறாரு. இப்போ அவர் ஒன்று எழுதுறாரு, புறவாசல் வழியாக மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்டவர்கள் சம்திங் அந்த மாதிரி போட்டு, புறவாசல் வழியாக அமைச்சர் பதவியை அடைய நினைத்தால் மக்களினுடைய ஒரு பெரும் கோபத்துக்கு ஆளாகும், அது அவமானங்கிற மாதிரிலாம் ஒரு பதிவை போடுறாரு. நான் எக்ஸாக்டாக கூட அந்த பதிவு வாசிக்கனாலும் வாசிச்சிடறேன். இதுதான் பதிவினுடைய சாரம். இப்போ இவர் இது யாருக்கு போட்டாரு? நீங்க சொல்லுங்க, இது யாருக்கு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அதான் நீங்களே சொல்றீங்களே.
அண்ணாமலைக்கு, ரைட்டா?
ம்,
ஏன் சார் இது இதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் புறவாசல் வழியாக பதவியேற்றார்ல ரெண்டு வருஷமா, அப்போ ஏன் சார் எஸ் வி சேகர் இப்படி ஒரு பதிவு போடல? மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை திமிருடன் பின்வாசல் வழியாக அழைத்து அரியாசனத்தில் அமர்த்தினால் மக்களுக்கு இன்னும் வெறுப்பு தான் வரும். இதுதான் எஸ் வி சேகருடைய பதிவு. தமிழிசை சௌந்தரராஜனும் அண்ணாமலையும் தேர்தலில் போட்டியிட்டாவது தோத்தாங்க, அட்லீஸ்ட் போட்டியிட்டு தோத்தாங்க. நிர்மலா சீதாராமன் தேர்தலில் போட்டியிடலையே, எஸ் வி சேகர் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு?
ஜனநாயகம் அந்த வாய்ப்பை கொடுக்குதுல்ல, நம்முடைய சிஸ்டம் அந்த வாய்ப்பை கொடுக்குதுல்ல.
அந்த வாய்ப்பு தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் இல்லையா? இப்ப பாருங்க, அண்ணாமலைக்கும் சேர்த்து நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது சார். அண்ணாமலையும் தமிழிசையும் கொள்கையால் என்னுடைய பிரதான எதிரிகள், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு நியாயம், தமிழிசைக்கு ஒரு நியாயம்னு இங்க ஒன்று இருக்குது. அதை இந்த ரெண்டு பேரும் என்னைக்கு புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. அதுவும் அக்கா Tamilisai soundarrajan குமரி அனந்தனுடைய மகள். அக்கா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் கடந்த கால வரலாற்றை இல்லையா? இந்த ஆரியம் என்ன செய்யும், இந்த சனாதனம் என்ன செய்யுங்கிறத போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிந்து கொண்டால் இன்னைக்கு அந்த மேடையில் அக்காவுக்கு சுயமரியாதை வந்துடும்.
இந்திரா காந்தி இங்க உட்காந்துருப்பார். பெருந்தலைவர் காமராஜர் இந்திரா காந்தி பக்கத்தில் இப்படி கால் மேல கால் போட்டு உட்காந்து இந்திரா காந்தி இப்படி பேசிட்டு இருப்பார். இது ஒரு காட்சி. இந்திரா காந்தி எவ்வளவு பெரிய லீடர் இல்லையா? காமராஜர் இப்படி நான் உட்காந்துருக்க மாதிரி இப்படி உட்காந்துருப்பார் சார். இப்படி உட்காந்து இந்திரா காந்தி இப்படி பேசிட்டு இருப்பார். அதே காமராஜர் ஏழை எளிய பள்ளி மாணவர்களோடு சாதாரண பாட்டாளி மக்களோடு ரோட்டில் ஒரு இடத்துல உட்காந்துருப்பார். நடு சாலையில வேட்டியை மடிச்சு கட்டிட்டு உட்காந்துருப்பார் சார் அந்த பெருந்தலைவன். அப்போ எளியோரிடம் எப்படி இருக்க வேண்டும், அதிகாரத்தில் இருப்பவர்களிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பது அந்த பெருந்தலைவனுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. நீங்க யாருக்கிட்ட எப்படி இருக்கிறீங்க? தமிழிசைக்கு ஒரு பார்வை, மற்றவர்களுக்கு ஒரு பார்வை வருது இல்ல, அந்த இடத்துல தான் நாங்கள் அதை கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்றோம்.
உட்கட்சி பிரச்சனை நிறைய விஷயங்களை வந்து தமிழிசை செய்தியாளர் சந்திப்புகளில் பேசியிருந்தாங்க. அது அண்ணாமலைக்கு எதிரான வார்த்தைகளாக புரிஞ்சு கொள்ளப்பட்டிருந்துச்சு. வியூகங்கள் வெற்றிக்காக வகுத்ததை அண்ணாமலை ஏற்றுக்கலைன்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு மாநில தலைவருக்கு எதிராக நீங்கள் இப்படி பேசக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிப்பாக இருக்கலாம்னு ஒரு
அண்ணா என்ன சொன்னாங்க? தமிழிசை என்ன சொன்னாங்க? அண்ணாமலைக்கு எதிராக என்ன சொன்னாங்க? என்ன குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க?
அதான் வியூகம் நாங்கள் வெற்றிக்கு வகுத்தோம், கூட்டணிக்காக அது இருந்தா ம்
அது மட்டும் பேசல. என்ன சொன்னாங்க கரெக்டாக சொல்லுங்க. ரவுடிகள் கட்சியில் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க.
நான் இருக்கிற வரைக்கும் பொறுப்புகளுக்கு அவங்கள வரவிடாமல் பார்த்துருந்தேன், இப்போ வந்திருக்காங்க நிறையா அப்படின்னு.
அது பொய்யா? ரவுடிகள் கட்சியில சேரலையா
இல்லை, அது வெளிப்படையாக சொல்றதுங்கிறது மக்கள்கிட்ட போய் சேர்றது கட்சிக்கு அவ பெயர்ல
சார்? வெளிப்படையாக சார் எல்லாருக்கும் தெரியும் சார். இந்த நாட்டோட முதலமைச்சர் சொல்லிட்டு சார், இந்த நாட்டோட முதலமைச்சர் பாஜக சேர்ந்த ரவுடிகளின் பட்டியலை வெளியிடுகிறார். அண்ணாமலைக்கு அப்படி ஒரு பெரிய ரவுடி, ஒரு பெரிய ரவுடி, அவர் பேரில் ஏகப்பட்ட கேஸ் இருக்கு அந்த ரவுடி பேரில். அந்த ரவுடியை கொண்டு வந்து இங்கே ஓபிசி பிரிவினுடைய பொறுப்பில், மிகப்பெரிய பொறுப்பில் உட்காந்து வச்சுட்டாங்க. அண்ணாமலைகிட்ட செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், இவ்வளோ பெரிய ரவுடி உங்கள் கட்சியில் பொறுப்பு வந்திருக்காருன்னு. அப்படியா, எனக்கு தெரியாதேங்கிறாரு. நீ என்ன தலைவன்?
இல்லை சார். இதை அதான் இதை Tamilisai soundarrajan வெளியில பேசுறதுங்கிறது கட்சிக்கு அவ பெயர்ல. இப்ப தேசிய அளவுல கட்சியை கட்டமைச்சு கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய அமித்ஷா அந்த பொறுப்பிலிருந்து அதை சொல்லலாம்ல, ஒரு கண்டிக்கலாம்ல.
ரெண்டு, அதாவது ரவுடிகளை கட்சியில் சேர்த்துக்கிறது தப்பு இல்லை. பல்லாயிரம் கோடி மக்கள் பணத்தை ஆட்டையை போட்ட ஆருத்ரா கோல்டினுடைய இயக்குனரை கட்சியில் சேர்த்துக்கிட்டது தப்பு இல்லை. இப்படி கட்சியிலெல்லாம் சேர்த்திருக்க கூடாதுன்னு ஒருத்தர் சொன்னது தப்பு.
வெளியில ஏன் சொல்றீங்க? மக்கள்கிட்ட ஏன் சொல்றீங்க? கட்சிக்குள்ள பேசியிருக்கலாம், கமலாலயத்துக்குள்ள பேசியிருக்கலாம், இல்ல டெல்லி பாஜக தலைமையகத்துக்குள்ள பேசியிருக்கலாம், என்கிட்ட தனியா வந்து பேசியிருக்கலாம். இந்த மாதிரி வெளியில சொல்லாதீங்க, இப்படி பொது இடத்துல பேசாதீங்கன்னு அமித்ஷா சொல்லியிருக்கலாம்ல.
Very good. அதை எங்க சொல்லணும்? பொது இடத்துலாம் சொல்லுவாரோ? என்ன சார் உங்க நியாயம்? பொது இடத்தில் இப்படி பேசாதீர்கள் என்ற அறிவுரையை தனி இடத்தில் தானே சொல்லியிருக்க வேண்டும். உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி என்ன? பொது இடத்தில் இப்படி பேசலாமா அப்படின்னு பொது இடத்துல வச்சு நீங்க கத்துவீங்க. என்ன என்ன இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ஏதாவது காமெடியா இல்லை? சரி, ப்ராப்ளம் என்ன? நீங்க வந்து அதுக்கப்புறம் கட்சி சார், இது தமிழிசை மட்டுமா முதல்ல இந்த குற்றச்சாட்டை சொல்லுகிறார்?
பாஜக இருக்கிற எல்லா லீடர்ஸும் சொல்லிட்டாங்க. எஸ்சி சேர விடுங்க. இப்போ இன்னொருத்தர் இன்னொருத்தர் பாஜகவுடைய முக்கிய நிர்வாகி அவரும் இதே குற்றச்சாட்டு சொன்னார். தங்க கடத்தலில் தொடர்புடையெல்லாம் கொண்டு வந்து கட்சியில் சேர்த்து வச்சிருக்கிறீங்க, வார் ரூம்ங்கிற பேரில் அழிச்சாட்டியம் பண்ணுறீங்க.
கல்யாணராமன்
இவங்க அதே மாதிரி சொன்னாங்க, காயத்ரி ராம் அதே மாதிரி சொன்னாங்க, வெளியில் போயிட்டாங்க போராடி.
அவங்க வெளியில போயிட்டாங்க கட்சி.
கட்சிக்குள்ளே இவர் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஆடியோ, எவ்வளோ வீடியோ, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ உட்கட்சியை சேர்ந்தவர்களுக்கு எதிராக எவ்வளோ பஞ்சாயத்து, எல்லாரும் தானே இந்த குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் சொல்லி நீங்கள் நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னு அந்த பிரச்சனை இல்லை. இல்லை, எல்லாரும் சொல்லிய பிறகு நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை. சொந்த கட்சிக்காரர்களுக்கு எதிராக வார் ரூமை வைத்து அண்ணாமலை செயல்படுகிறார் அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க. ரவுடியில் ரவுடிகளையும் கட்ட பஞ்சாயத்து செய்கிறவங்களையும் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்களும் கட்சியில் சேர்த்ததா அவங்க ஆதரவாளர்களே குற்றம் சாட்டுறாங்க. வெளிப்படையாக யூடியூப்லேயும் மீடியாலையும் அவங்களே பேசிட்டாங்க. கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களை காயப்படுத்துகிறார், கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களை சம்பந்தம் இல்லாமலே பேசி காயப்படுத்துகிறார் அப்படின்னு கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து சொன்னாங்க. இது எதுக்குமே நடவடிக்கை எடுக்கல. தேர்தலில் தோல்வி. இப்போ யார் பொறுப்பேற்றுக்கணும்? இந்த தேல் இந்த தோல்விக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டியது தமிழிசை சவுந்தரராஜனா, நயினா நாகேந்திரனா, அண்ணாச்சி பொன்னாரா, இவர் எல் முருகனா, அல்லது அண்ணாமலையா? யார் பொறுப்பெடுத்துக்கணும் தமிழ்நாட்டில்?
இல்லை சார், நீங்க வெற்றி பெறக்கூடிய கட்சி தோல்வி அடைஞ்சா மாநில தலைவர் பொறுப்பெடுத்துக்கலாம்னு சொல்லலாம். தோத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சி, அதுவும் ரொம்ப சொற்ப வாக்கு வாங்கக்கூடிய ஒரு கட்சியை இவ்வளோ பர்சன்டேஜ் நான் உயர்த்தி இருக்கேன், ரெட்டை இலக்கத்தை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றது
அதுவே ஃபேக்கு, அதுவே பொய், அதுவே பொய். எந்த யார்கிட்ட இந்த காது குத்துற வேலையெல்லாம் எங்கேயாவது வேற எங்கேயாவது கொண்டு போய் வைக்க சொல்லுங்க. அண்ணாமலை டவுசர் போட்டு பள்ளிக்கூடத்தில் சுற்றிட்டு இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு வேலாயுதம்ங்கிற ஒரு எம்எல்ஏ பத்மநாபபுரம் தொகுதியிலேருந்து வந்துட்டார். அண்ணாமலை முழுக்கால் சட்டை கூட போட்டிருக்க மாட்டாப்ல. இப்போ டவுசர் போட்டு லிட்டரலாக டவுசர் போட்டு ஸ்கூலில் சுற்றிட்டு இருந்த ஸ்கூல் பையனாக விளையாண்டுட்டு இருந்த காலகட்டம்.
அதான் கன்னியாகுமரியில் உருவாயிருந்துச்சு.
அப்புறம் நான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு வாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் யார் கூட சார் கூட்டணி? அதிமுக இருந்துச்சா?
தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சார்,
யாரெல்லாம் இருந்தாங்க? பாமக, தேமுதிக, மதிமுக, பாஜக.
மதிமுக.
ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்றுச்சா இல்லையா அந்த அணி? யார் தலைவர் அப்போ? அண்ணாமலையா தலைவர்? சரி, அதுக்கு முன்னாடி ஐந்து இடங்களில், ஆறு இடங்களில், ஒன்பது இடங்களில் போட்டி போட்ட பொழுது பாஜக வாங்கிய ஓட்டு எவ்வளோ நான் சொல்லட்டுமா? நீங்கள் இன்னைக்கு எத்தனை தொகுதியில் ஓட்டு போட்டிட்டீங்க? ரெட்டை இலக்கத்தில் போட்டிட்டதா சொல்றீங்கல்ல. ரெட்டை இலக்கத்தில் போட்டிட்டு நீங்கள் வாங்கின ஓட்டு என்ன? அஞ்சு தொகுதியிலையும் ஆறு தொகுதியிலையும் போட்டிட்டு நீங்கள் வாங்கின ஓட்டு என்ன கணக்கு போடுவோமா? அதை ஒப்பிட்டா இன்னைக்கு அதோட பல மடங்கு கேவலமாக தோத்துருக்கீங்க நீங்கள். என்ன நீங்கள் வந்து திருப்பி திருப்பி மக்களை ஏமாத்துற மாதிரியான ஒரு கா கணக்கை வந்து என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க. அது மக்களை ஏமாத்துற கணக்கு. தொகுதி வாரியாக என்னால் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி நாலில் என்னவா இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்னவா இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் என்னவா இருந்தாங்க, எத்தனை தொகுதியில் போட்டிட்டாங்க, அப்போ வாங்கிய வாக்குகள் எவ்வளவு?
சரிங்க சார். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் பேசும் பொழுதே தமிழ்நாட்டில் என்டிஏ வளர்ந்துட்டு இருக்கு, நல்ல பாதையில போயிட்டு இருக்குன்னு தானே சொல்றாரு. அவங்களே நம்பிக்கையா இருக்காங்க அவங்க கட்சி மேல.
வளரலை நாங்கள் வள வளரலை நாங்கள் நாசமாக போயிட்டோம்னா சொல்லுவார். நானூறு தொகுதி ஜெயிப்போம்னு கூட தான் சொன்னார், ஜெயிச்சிட்டாரா?
ஜெயிச்சிட்டாரா சார்? நீங்கள் எல்லாரும் நம்பிக்கை வைக்கிறதா சார்? நீங்கள் நாலு நாளைக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்தவங்க கூட அடுத்தது நான் அடுத்த எலெக்ஷனாக நாங்கள் தான் ஆட்சி பிடிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க.
ம்.
அதல்ல கேள்வி. என்ன உங்களுடைய வெற்றிக்கும் தோல், நீங்கள் வெற்றி பெற்றால் யார் பொறுப்பு எடுத்துக்க சொல்கிறீங்க? அந்த வெற்றி யாருக்கு கொடுக்குறீங்க முழுமையா?
யார் வியூகம் வகுத்தாங்களோ, யார் தலைமையோ அவங்க தான்.
மோடிக்கு கொடுத்துறீங்க. தோல்வி அடைஞ்சால் அது யார் தலையில் கொண்டு போய் வைக்கிறீங்க? ஏய் சார், நல்ல தலைவனுக்கு அழகு எது தெரியுமா? தோல்வி அடைந்தவுடன் தன்னுடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார் ராகுல் காந்தி. ஒரு சாதாரண தொண்டனா இனிமேல் நான் வந்து கட்சியை வளர்க்க பாடுபடுறேன்னாரு. இந்தியா முழுவதும் தெற்கிலிருந்து வடக்கிற்கும், கிழக்கிலிருந்து மேற்கிற்கும், கிழக்கும் மேற்குமாக, தெற்கும் வடக்குமாக இந்தியாவை தன் கால்களால் நடந்தே அளந்தார். இந்த கட்சியை என்னை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. அவன் தலைவன், ரைட்டா? வாஜ்பாயும் அத்வானியும் வளர்த்து வச்ச கட்சியில் நீங்கள் வந்து உட்கார்ந்து எல்லா சீனியர் லீடர்ஸையும் ஓரங்கட்டிட்டு நீங்கள் இன்றைக்கி பெருமை பேசுகிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சரியா? அது அது வேற. காங்கிரஸ் செய்த தவறுகளால் இன்றைக்கு பாஜக ஆட்சியில் இருக்கிறது. அந்த ச தவறுகளை சரி செய்வதற்கு இப்போ ராகுல் காந்தி போராடிக்கிட்டு இருக்காரு. இதுதான் ஃபேக்ட். ஆனால் இவங்க இவங்க ஏதோ பெரிய பெரிய லீடர்கள் அல்லது ஒரு மாபெரும் தலைவர்கள் என்பது போலவும் இவர்களுடைய இதால் வெற்றி பெற்றது அப்படிங்கிற தோற்றமும் வந்து இங்கே எந்த இடத்துலையும் லாஜிக்கே இல்லை. அது இல்லாமல் இப்பவும் நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ வந்திருக்கிற அதிர்ச்சி செய்தி, நூற்றி நாற்பது தொகுதிகளில் பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் சார், எலெக்ஷன் கமிஷனோட இது சார்.
அது எப்படி சார் என்ன முடியும்?
நூற்றி நாற்பது தொகுதியில் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம், திருவள்ளூர் தொகுதியில் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் யார் வெற்றி பெற்றா?
காங்கிரஸ் ஜெயிச்சது.
காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சு. அங்கே பதினாறாயிரம் ஓட்டை என்னவே இல்லை தெரியுமா உங்களுக்கு?
அப்படி எப்படி சார் விட முடியும்?
நான் சொல்லலை சார், தேர்தல் ஆணையத்தோட இதுல இருக்குது.
ஏன் என்னல?
அதைத்தான் இப்போ நாங்கள் கேட்குறோம். நீங்கள் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் எளிமையாக சொல்கிறேன் பிரச்சனை என்னங்கிறத. செவன்டீன் சியை பற்றி நான் ஏற்கனவே உங்ககிட்ட பேசியிருக்கேன், நம்ம பேட்டியிலே பேசணும். ஒரு தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற அன்றைக்கு வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே வரிசையாக உட்காந்துருப்பாங்க. மொத்தமாக ஒரு ஒரு மிஷின் ஃபுல் ஆகுதுன்னு வைங்க, அதில் எத்தனை ஓட்டு பதிவாக இருக்குது, ஓவராலாக பதிவான ஓட்டு அங்கே கணக்கில் இருக்கும், அதை எழுதிடுவாங்க. ரைட், இத்தனை ஓட்டு பதிவாயிடுச்சு. இப்படியே எண்ணி மொத்தமாக வாக்குப்பதிவு கடைசியாக முடியும் போது எல்லா பெட்டிகளையும் எடுத்து உள்ளே வச்சு சீல் வச்சு வைக்கும்போது மொத்தம் இத்தனை பெட்டி வச்சுருக்கோம், இத்தனை ஓட்டு இருக்குது, கூட்டிடுவாங்க. இது ஒரு தட்டு இல்லை, அங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியோட ஏஜென்ட்ஸ்டையும் இருக்கும். தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி, அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி இந்த குறிப்பிட்ட பூத்தில் நூறு ஓட்டு பதிவாக இருக்குது மொத்தமாக, ஓகேவா? எல்லாரும் பார்த்துக்கிட்டீங்களா? எல்லாரும் செக்கா, தேவேந்திரன் கையெழுத்து போடுங்க, தம்பி நீங்கள் கையெழுத்து போடுங்க, நீங்கள் கையெழுத்து போடுங்க, எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிடும். இதான் ஃபார்ம் செவன்டீன் சி சார். இப்போ நூறு ஓட்டு பதிவாயிருக்குன்னு செக் பண்ணி லாக் பண்ணியாச்சு சார். என்றாங்க சார். திறந்து நூற்றம்பது ஓட்டு இருக்குது சார்.
அப்படின்னா மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு.
அதானே இது ஒரு தொகுதியில்.
ம்.
இன்னும் சில தொகுதியில் சீல் வச்சாச்சு சார், கொடுத்தாச்சு சார், நூறு ஓட்டு சார். எண்ணும் போது எண்பது ஓட்டு இருக்குது சார். இருபது ஓட்டை காக்கா தூக்கிட்டு போச்சா சார்?
அப்படி இல்லை சார், இப்படி பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு இவங்க எப்படி அப்படி நடக்கும்?
சார் சொல்லலை சார், நான் ஏன் ஏன் அதைத்தான் நானும் கேட்குறேன், எப்படி நடக்கும்? அப்ப அப்ப நீ சொல்லி, யார் சொல்லணும் இப்போ இதுக்கு விளக்கம்?
அப்படி நூத்தி நாற்பது தொகுதி இருக்கு.
நூற்றி நாற்பது தொகுதி. நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக ரிப்போர்ட் தரேன். நீங்கள் வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் இவங்க வந்து பண்ணியிருக்கக்கூடிய எக்ஸாக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். வடக்கு மும்பையில் சார், ரைட்டா, ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வந்து மொத்தமாக எண்ணப்பட்டுள்ள வாக்குகள். ஆனால் இவிஎம்ல பதிவான வாக்கு ஒம்பது லட்சத்து ஐம்பத்தோராயிரத்தி ஐநூற்றி எண்பது. அதாவது ரெண்டு வாக்கு வந்து கூடுதலாக எண்ணியிருக்காங்க. அந்த தொகுதி வேட்பாளர் ஜெயிச்சது எவ்வளோ தெரியுமா? வெறும் நாற்பத்தெட்டு ஓட்டுல தான் ஜெயிச்சிருக்காரு. இப்போ அங்கே ரெண்டு ஓட்டு கூடுதலாக எண்ணியிருக்கிறாங்க. ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் இவிஎம்ல பதிவாகியுள்ள வாக்குகளில் எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் எண்ணப்படாமலே முடிவுகள் அறிவிக்கப்பட்டு விட்டன. போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் ராஜேந்திர சிங் வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு வாக்குகள் வித்தியாசத்தில் என்ன செஞ்சிருக்கிறாரு, வெற்றி பெற்றிருக்காரு.
சரி,
இப்படி முன்னூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் சிக்கல் மிகச்சரியாக மிக ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சிக்கலாக நூற்றி நாற்பது தொகுதிகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. நூற்றி நாற்பது தொகுதியில் நான் சொல்கிற இந்த கணக்கு, சத்தீஸ்கரில் காங்கர் அப்படிங்கிற தொகுதியில் இவிஎம்மில் பதிவாகியுள்ள வாக்குகளில் தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்குகள் எண்ணப்படாமலே முடிவுகள் அறிவிச்சிட்டாங்க. அங்கே வந்து பாஜக வெறும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்குது. இப்போ இது இதுக்கெல்லாம் யார் பொறுப்பெடுத்துக்க போகிறது? பதிவான ஓட்டு வேற, என்னென்ன ஓட்டு வேற. முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு தொகுதி மொத்தம் சார். மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு தொகுதிகளில் உள்ள இவிஎம்மில் பதிவாகி இருக்கக்கூடிய இந்த வாக்குகளில் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குகள் எண்ணப்படாமல் விடுபட்டுள்ளது. ஐந்து லட்சம் வாக்குகள் சார், ஒன்று ரெண்டு இல்லை. யார் பேசுறது? அப்போ நீங்கள் நூ இப்பவும் நான் சொல்கிறேன், இந்த தொகுதிகளில் எல்லாம் விவிபேட்டை எண்ணுனீங்கன்னா இன்னும் பெரிய சிக்கல் இருக்கும். இன்னும் நான் இப்போ சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து நீட்டு தேர்வு மறு தேர்வுன்னு சொல்லிட்டீங்க. என்ன சொல்லியிருக்கிறீங்க? நீட்டில் குளறுபடி
அது இந்த மாணவர்கள் கருணை மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு மட்டும்.
அதானே? அதே தான் நான் சொல்கிறேன். இங்கே இந்த குழப்பம் வந்துட்டுல, குளறுபடி குளறுபடி தானே. நீங்கள் மிக துல்லியம் நீங்களா சார், இவிஎம் ஒரு ஏமாற்ற முடியாது. நூறு ஓட்டுனா நூறு ஓட்டு சார். ஆயிரக்கணக்கான ஓட்டில் இப்போ குளறுபடி நடந்திருக்கு. திருவள்ளூரில் பதினாறாயிரம் ஓட்டை என்னவே இல்லை. நீ சொன்ன ஓட்டுக்கு இனி என்னென்ன ஓட்டு
ஆனா என்னன்னாலும் ஜெயிப்பு ஒண்ணு தானே சார். அது அப்படி
அது வேற சார். இந்த பதினாறாயிரம் ஓட்டு நான் என்ன சொல்கிறேன், இப்போ என்னுடைய டவுட்டை நான் சொல்கிறேன். இருபதாயிரம் ஓட்டு வரைக்கும் அங்கே வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இவங்க யூகிச்சு ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ஓட்டை மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க, முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் மக்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி வெற்றி வித்தியாசத்தை கொடுத்ததால் இவங்களுடைய முயற்சி தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது. இது என்னுடைய டவுட். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த நாலு ஓட்டு அஞ்சு ஓட்டு நாற்பத்தஞ்சு ஓட்டு வித்தியாசம் இல்லைன்னா இங்கே ஜெயிச்ச இடம் இருக்குல்ல, இங்கெல்லாம் திருப்பி என்னங்க. அல்லது இப்போ குளறுபடி நடந்ததுனால நீ நீட்டுக்கு மறு தேர்வு வைக்கிறல்ல, எங்கள் வீட்டு பிள்ளைகள் என்ன பாவம் பண்ணிச்சு?
தேர்வு
நீ பண்ண முட்டாள்தனம் அதானே. என் பிள்ளை பாவம் பண்ணிச்சா? நீட் எழுதுறதே பெருங்கொடுமை. இதில் அது கஷ்டப்பட்டு போய் எழுதுச்சு. நீ சார் நான் என்ன கேட்குறேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட இப்படி எலெக்ஷன் நடத்தலை சார், இது எக்ஸாம் நடத்தலை சார். நீங்கள் ஐஐடிக்கு இப்படி தான் நடத்துறீங்களா? யூபிஎஸ்சி எக்ஸாம் இப்படி தான் நடத்துறீங்களா? நீட்டுக்கு மட்டும் ஏன் என் பிள்ளை இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுற?
இவ்வளோ டார்ச்சர் பண்ணி அந்த பிள்ளை போய் எக்ஸாம் எழுதிச்சு. நீ வந்து டிலேவாக என்ன செஞ்சிருக்கிற, கொஸ்டின் பேப்பரை கையில் கொடுத்துருக்குற, அது ஓன் தவறு. அவனை சஸ்பெண்ட் பண்ணு. ஓன் தவறுக்கு இப்போ என் வீட்டு பிள்ளை திருப்பி போய் எக்ஸாம் எழுதணும். அப்போ உன்னுடைய தவறுக்கு என் பிள்ளை திருப்பி எக்ஸாம் எழுதணுங்கிறது நியாயம்னு சொன்னால் உன்னுடைய தவறு தானே தேர்தல். நீ திருப்பி ஏன் வாக்கு ப பதிவை நடத்தக்கூடாது? நூற்றி நாற்பது தொகுதியிலும் மறு எலெக்ஷன் நடத்துங்கிறா.
நூத்தி நாற்பது தொகுதிகளும் என்ன சார் ஆகுற செலவு?
நடத்து சார், நாட்டோட ஆட்சி சார். என்ன என்ன ஆகட்டும் சார், என்ன பிரச்சனை இப்போ? நூற்றி நாற்பது ஒன்றும் ஆகலை. மோடியுடைய விளம்பர செலவு கூட கம்மியாக தான் சார் ஆகும். மோடி இந்த நாட்டு மக்களுடைய வரி பணத்தில், உங்கள் வரி பணத்தில் என் வரி பணத்திலையும் போடுற ட்ரெஸ்ஸை விட அதுக்கு செலவு கம்மி. நீங்கள் எழுதி தர்ற நூற்றி நாற்பது தொகுதியில் நீங்கள் மறுதேர்தல் நடத்தி பாருங்க, நூறு தொகுதிகளுக்கு மேல் பாஜக கேவலமாக தோக்குதா இல்லையான்னு. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறேன், இந்த நூற்றி நாற்பது தொகுதி மட்டுமா நீங்கள் வாக்குச்சீட்டில் நடத்தி பாருங்களேன் ஓட்டை.
நூத்தி நாற்பது அப்ப இன்னும் மால் பிராக்டிஸ் நடக்கும்ல சார்?
என்ன நடக்காதுங்கிறேன், எப்படி நடக்கும்?
சார் பொட்டியே மாத்தி வச்சிட மாட்டாங்க.
அப்படித்தான் இந்திய தேர்தல் சார். அமெரிக்காவில் அப்படி தான் சார் நடத்தலாம். நீங்கள் நீங்கள் மால் ப்ராக்டிஸே நடக்காது என்று சொன்ன இவிஎம்லாம் இவ்வளோ மால் ப்ராக்டிஸ். நீங்கள் கேவலமாக தோப்பீங்க, நான் எழுதி தரேன். அப்போ இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் மடை மாற்றுவதற்கு, எனக்கு இப்போ ஒரு டவுட் வருது, இதையெல்லாம் மடை மாற்றுவதற்காகத்தான் நீட்டு விவகாரத்தையே பாஜக செயற்கையாக ஏற்படுத்தியதோங்கிற டவுட்டே இருக்குது. தமிழிசை விவகாரம் கூட அந்த மாதிரி இருக்குமோன்னு கூட எனக்கு டவுட் இருக்குது.
தமிழிசையை மேடையில வச்சு பேசினது
என்ன வேணாலும் பண்ணுவாங்க சார். இவங்க எல்லாம் மிகப்பெரிய நாடக நடிகர்கள். மக்களை இந்த தேர்தல் முடிவுகளிலிருந்து மடை மாற்றுவதற்கு, பிரச்சனையிலிருந்து மடை மாற்றுவதற்கு.
இன்னொன்று, நீங்க தான் இதெல்லாம் பெருசாக்குறீங்க. ஒருவேளை அமித்ஷா ஏன் இப்படி உடம்பு வச்சிருக்கீங்க, நல்லா உடம்பு பார்த்துக்குங்க, ஏன் இப்படி ஓயாம உழைக்கிறீங்க, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடு
ஆமாம், அவர் சிக்ஸ் பேக் கூட இருக்கார்ல. என்ன சார்
இல்லை சார் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்றதுக்கு
ஓ ரெஸ்ட் எடுங்கிறத நீங்கள் இப்படி தான், ஏய் தேவா என்ன ஒன்று நினச்சிட்டு இருக்க நீங்கள்? ஆ இப்படி தான், ஆ ஓ உடம்ப பார்த்துக்கிடுங்க, இப்படி தான் நீங்கள் விசாரிப்பீங்க.
அப்படியே எடுத்துங்க, உடம்ப பார்த்துக்குங்க
என்ன சார்? ஆ நல்லா இருக்கே. நானும் அதே மாதிரி சொல்கிறேன், மோடி விலைவாசியை குறைங்க, ஒழுங்கா இருங்க, உடம்ப பார்த்துக்கிடுங்க மோடி, அமித்ஷா உடம்ப பார்த்துக்கிடுங்க சொல்லட்டுமா?
சார்.
என்ன சார், நானும் பாசமாக சொல்கிறேன் சார், பாசமாக சொல்லலாம்ல.
ம்.
விலைவாசியை கட்டுப்படுத்துங்க, வேளாண் திண்டத்தை பார்த்துங்க மோடி, பாசமா. உங்க நீங்கள் தானே சொன்னீங்க, சொல்லுமா அப்படி? என்ன சார் நீங்கள் கலர் கலராக விட்றீங்களா சார்? இந்த ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, ஒரு அளவுக்கு பேசுங்க. இது வந்து பாசமாக சொல்கிறது, எங்களுக்கு தெரியாதுல்ல எது பாசம்னு. சார் அவங்களே மருத்துவர். நீங்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தைய ஸ்கேன் பண்ணுவோம். கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய ஸ்கேன் பண்ணி அதனுடைய மூளை வளர்ச்சி, அப்படி ஸ்கேன் பண்ணக்கூடிய மருத்துவர்களில் தலை சிறந்த மருத்துவர்களில் அவர் ஒருவர், தமிழிசை. அவருடைய கணவர் அதே மாதிரி மிகப்பெரிய மருத்துவர் சார். இங்கே பல விவிஐபிக்களுடைய உயிரை காப்பாற்றியவர் டாக்டர் சவுந்தரராஜன். நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் இருக்கட்டும், அவங்களுடைய திறமை. நீங்கள் அவங்களுடைய உடம்பை பார்த்துக்கங்கிறத நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்களா இல்லையா? அப்படி பார்த்தா நீங்கள், நான் என்ன சொல்கிறேன், இதே மாதிரி நல்லா விசாரிங்களேன் நிர்மலா சீதாராமன்ட்ட. ம் நீங்கள் ஏன் உடம்பையே பார்த்துக்கிறது இல்லை, கொஞ்சம் கவனமாக இருங்க, ஆரோக்கியத்தை பேணுங்க, போய் சொல்லுங்களேன்.
கேட்குறவங்க கேனா இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுவீங்க.
அவங்களே இப்போ ரியாக்ட் பண்ணல. அவங்களே செய்தியாளர்கள் என்ன எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்களே கார்ல ஏறி சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க.
ஒன்று வச்சுக்கோங்க, இங்கே வந்து ஒரு ஒரு பெரும் கூட்டத்தை கோயிலுக்குள்ளே விட மாட்டேன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. நீ கோயிலுக்குள்ளே வராத அப்படின்னாங்க. அவன்லாம் கம்முன்னு தான் இருந்தான். ஆனால் பெரியார் கேட்டார், அம்பேத்கர் கேட்டார். அவனே சும்மா இருக்கான், உனக்கு என்னன்னு கேட்க முடியாது. சுயமரியாதைக்கு யாருக்கு இழுக்கு வந்தாலும் அதை கேட்பது ஒரு பகுத்தறிவாளனுடைய கடமை. அவங்களுக்கே சுயமரியாதை இல்லை, அவங்களே கேட்கலன்னா விட முடியாது. அவருடைய அரசியலை நான் எதிர்ப்பேன் இல்லையா, அது வேற. சுயமரியாதைக்கு அவருக்கு ஒரு இழுக்கு ஏற்படுகிறது என்று சொல்லுகிற பொழுது ஒரு தமிழனாக சுயமரியாதை காக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து நாங்கள் கேட்குறோம். எப்படி வேணாலும் போட்டுனா விட முடியாதுல்ல, அப்படி விட முடியாதுல்ல.
நன்றி சார், உங்களோட என்ன நீங்கள் பண்ற கருத்துல மிக்க நன்றி.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.